வேகமாக வீசப்பட்ட கத்திகள் மின்னல் வெட்டுகள் நிறைந்த கார் இருள கிழித்து கொண்டு போவது மாதிரி மூன்று வெண் புரவிகள் சங்கரன் மலையை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. முதலாவதாகவும் நடுநாயகமாகவும் ராக்கியண்ணன் ஒரு குதிரையில அமர்ந்திருந்தாரு. இரு புறமும் இரு குதிரைகள்ல பொன்னரும் சங்கரும் அவரை பின்தொடர்ந்தாங்க. அந்த இருவருடைய உள்ளத்திலும் தங்கள் இருவரிடமும் ராக்கியண்ணன் கையளித்து பெற்றுக்கொண்ட சூளுரை நிகழ்ச்சியே சுழன்று கொண்டிருந்துச்சு. தங்களுடைய ஆசானுக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ராக்கியண்ணன் கிட்ட அவங்களுக்கு முழுமையான அன்பும் பற்றும் இருந்த போதிலும் தங்களை வாழ்க்கை துணைவர்களா அடைந்து இல்வாழ்வு தொடங்குறதுக்கு காத்துட்டு இருக்கிற முத்தாயி பவழாயி இருவரும் இந்த திடீர் திருப்பமான செய்தியை கேட்டா எப்படி அதிர்ந்து போவாங்க அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டாங்க. தன்கிட்ட எவ்வளவு நன்றியுணர்வோடு கூடிய விசுவாசம் வச்சிருந்தா உயிரா மதிக்கிற காதலிகளை மறந்து திருமணத்தை துறந்து தனது சபதம் நிறைவேறும் வரையில பிரம்மச்சாரிகளாகவே வாழ்வதா சத்தியம் செய்து கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சவாறு ராக்கியண்ணன் குதிரையில பறந்து கொண்டிருந்தாரு. ஆசான சந்திக்க போனவங்க இன்னும் திரும்பி வரவில்லையே, மாயவராவது ஏதாவது செய்தி அனுப்பியிருப்பாரு, அவர்கிட்ட இருந்தும் எந்த செய்தியும் வரவில்லையே அப்படின்னு குன்றுடையானும் தாமரை நாச்சியாரும் வீரமலை கிட்ட கவலைப்பட்டு கொண்டிருந்தாங்க. அவங்களோட திகைப்பையும் வேதனையையும் இன்னும் அதிகப்படுத்துற அளவுக்கு ஆரிச்சம்பட்டிய வளநாட்டு படை வீரர்கள் மாந்தியப்பன் தலைமையில முற்றுகையிட்டு முன்னேறி கொண்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் கிடைச்சிருச்சு. சங்கரன் மலையில உள்ள ஆரிச்சம்பட்டி வீரர்களை அழைச்சிக்கிட்டு வீரமலையே அந்த முற்றுகையை தகர்ப்பதற்காக போகலாமா அப்படிங்கிற யோசனை தெரிவிக்கப்பட்டு அதுக்கு வீரமலையும் தயாராகிவிட்டான். இருந்தாலும் அவன் சங்கரன்மலை கோட்டையை விட்டு அப்ப புறப்படுறது அப்படிங்கிறது அவ்வளவு சரியல்ல அப்படிங்கிற அச்சமும் உடனடியா தெரிவிக்கப்பட்டு அந்த திட்டம் கைவிடப்பட்டுருச்சு. போர் முனையில ஆரிச்சம்பட்டி போனவங்க இன்னும் திரும்பல. இப்படிப்பட்ட குழப்பமான சூழல்ல குன்றுடையான் குடும்பத்தினரும் சின்னமலை கொழுந்து குடும்பத்தினரும் சிக்கி இருந்தப்ப அந்த குதிரைகள் மூன்றின் குளம்படி சப்தம் உரக்க ஒலிக்கவே அரண்மனைக்கு உள்ள இருந்த செவிகள் அனைத்தும் ஒலி வந்த திக்குல திரும்பிச்சு. பொன்னர் சங்கர் ஆசானோடு வராங்கன்னு கேள்விப்பட்டு எல்லோரும் ஆறுதல் பெருமூச்சு விட்டு கொண்டாங்க. கோட்டைக்குள்ள நுழைஞ்சு அரண்மனை பகுதியை கடந்து வந்த குதிரைகள்ல இருந்து மூணு பேரும் இறங்குனாங்க. முதல்ல இறங்கிய ஆசான் கிட்ட குன்றுடையான் ஓடி போய் அவரை இறுக தழுவி கொண்டா. ஆசானுடைய கண்கள் கலங்குச்சு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேச முடியாம தவிச்சாங்க. வீரமலையும் மாயவரும் சொன்ன கடந்த கால நிகழ்ச்சிகள் அங்க இருந்த அனைவருடைய மனத்திரையில மறுபடியும் ஒரு முறை ஓடுச்சு. அந்த நினைவோடு அவங்க ஆசான ஒரு புதிய மதிப்போடு பார்த்தாங்க. ஏற்கனவே கொண்டிருந்த மரியாதையை விட மேலும் மரியாதை பெருகி எல்லை கோட்டையை தாண்டிருச்சு.
அவரை ஒரு வீரர், ஆசான், துணிச்சல் மிக்க மனிதர், எல்லாராலும் பாராட்டப்படக்கூடியவர்னு நினைச்சு தரப்பட்ட மரியாதை இப்ப பல மடங்கு உயர்ந்ததற்கு காரணம் அவருடைய தன்னலம் கருதாத தியாக மனப்பான்மையே ஆகும். எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செய்துள்ள உதவிக்கு ஏழேழு பிறவிகள் எடுத்தாலும் எங்களால் ஈடு செய்ய முடியாது அப்படின்னு தாமரை நாச்சியார் தழுதழுத்த குரல்ல சொல்லிட்டே கையெடுத்து கும்பிட்டு நின்னான். தன்னுடைய மகள் அருக்காணி தங்கத்தை பக்கத்துல அழைச்சு ராக்கியனனுடைய கால்ல விழுந்து வணங்க சொன்னான். அவளை ஆசான் வாழ்த்தி நிமிர்வதற்குள்ள முத்தாயி பவழாயி ரெண்டு பேரும் வந்து அவருடைய காலை தொட்டு வணங்குனாங்க. கேள்விக்குறியோடு திரும்பிய ஆசானுக்கு உடனடியா விளக்கம் அளித்து விட்டான் குன்றுடையான். இந்த பெண்கள்தான் மருமகள்களாக வரப்போகிறவர்கள். இதை பற்றி பேச நானும் தாமரையும் மாரிக்கவுண்டன் பாளையம் பாசறைக்கே வருவதற்கு இருந்தோம் அப்படின்னு குன்றுடையான் சொல்லிட்டு இருக்கிறப்பவே அவனுடைய பேச்ச முடிக்க விடாம ஆசான் குறுக்கிட்டு, அதற்குத்தான் நானே இவர்களோடு வந்துவிட்டேன். பொன்னர் சங்கரிடமும் மாயவரிடமும் எல்லா விவரங்களையும் சொல்லி இருக்கிறேன். மாயவர் அவசரமாக தலையூர் போக வேண்டுமென கூறிவிட்டு போய்விட்டார். இல்லையேல் அவரே வந்து உங்களிடம் பேசியிருப்பார் அப்படின்னு சொன்னார். என்னதான் நாங்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் பெற்றோர்கள் என்ற பெயரை தவிர வேற என்ன பெருமை எங்களுக்கு இருக்கிறது? நீங்கள்தானே பொன்னர் சங்கருக்கு தாய், தந்தை, ஆசான், தெய்வம் எல்லாமே. அதனால் அவர்கள் திருமணத்துக்கு உங்கள் சம்மதம் மிக மிக முக்கியமல்லவா அப்படின்னு குன்றுடையான் சொன்னான். குன்றுடையானுடைய பேச்சுல உருக்கம் இருந்துச்சு, உண்மையும் இருந்துச்சு. சின்னமலை கொழுந்து, சிலம்பாயி, வையம்பெருமான், வீரமலை ஆகியோர் ராக்கியனன் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு மெத்த மரியாதையோடு அவரோட முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாங்க. தாமரையும் அருக்காணி தங்கமும் ஆசான் பொன்னர் சங்கர அருகழைத்து அவங்களுடைய தலையை தடவி கொடுத்து சிரித்த முகத்தோடு ஆசீர்வாதம் வழங்குவாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. முத்தாயி பவளாயி இருவருடைய கால் பெரு விரல்கள் பூமியில புள்ளி இல்லா கோலம் போட்டு கொண்டிருந்துச்சு. மணவிழாவுக்கான ஒப்புதல் வார்த்தைகள் ஆசான் கிட்ட இருந்து வெளிப்படுறப்ப அத தம்முடைய காதுகள் மட்டும் கேட்டா போதும்னு கண்களை நிலத்துல பதிச்சிருந்தாங்க அவங்க. பொன்னர் சங்கரை காப்பாற்றுவதற்காக என் புதல்வர்களையும் மனைவியையும் இழந்து விட்டவன் நான். என் மீது நீங்கள் எல்லாம் கொண்டுள்ள மதிப்பு எள்முனையளவும் குறையாது என்ற நம்பிக்கையோடு கூறுகிறேன். என் குழந்தைகளை கொன்றவர், கொல்வதற்கு காரணமாக இருந்தவர் பழிவாங்கப்பட வேண்டும். அந்த பணியை இந்த பொன்னர் சங்கர் தான் நிறைவேற்ற வேண்டும். அதுவரையில் இவர்கள் பிரம்மச்சாரிகளாகவே இருக்க வேண்டும். என் மனைவியின் பிணத்தின் முன் நின்று இவ்வாறு சபதம் செய்தவன் நான். என் சபதத்தை நிறைவேற்றுவதாகவும் அதுவரையில் பிரம்மச்சாரியாக இருப்பதாகவும் பொன்னர் சங்கர் என்னிடம் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
அதற்கு மாயவரும் சாட்சி அப்படின்னு ஆசான் சொன்ன உடனே பொன்னரும் சங்கரும் ஒருவரையொருவர் முந்திக் கொண்டு அவருடைய முழங்கால பற்றி கொண்டு, ஐயனே, இதற்கு சாட்சி எதற்காக? நாங்கள் செய்த சத்தியத்தை இல்லை என்று மறுக்கவா போகிறோம் அப்படின்னு பதற்றமா கேட்டாங்க. பிரம்மச்சாரியாக வாழ்வது இந்த சொற்றொடர் அங்கிருந்தோர் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சுன்னாலும் முத்தாயி பவளாயி இருவரையும் திகைப்பு தீயிலேயே தூக்கி எறிந்து கருக்க தொடங்குச்சு. நொடிக்கு ஒரு திருப்பமா இன்பமும் துன்பமும் அவங்களுடைய இதயத்துல மாறி மாறி வலம் வருவது ஏன்னு கலங்கி துடிச்சாங்க. தங்களை மணக்கவே பிறந்தவங்க, தங்களுடைய அன்பு நெஞ்சத்தை அள்ளி கொண்டவங்க பிரம்மச்சாரிகளா வாழ்வதுங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியாம திணறுனாங்க. ஆசானோட சபதம் எப்ப நிறைவேற போகுது? அதை நிறைவேற்றும் பணியில என்னென்ன விளைவுகள் ஏற்படுமோ? இந்த கேள்விகளும் முத்தாயி பவளாயி இருவரையும் திக்குமுக்காட செஞ்சுது. அம்மனுக்கு எடுத்த கரக விழாவிலேயே சூறைக்காற்றுல ஆற்றோடு போயிருக்க கூடாதா? இல்ல அந்த முதலைக்கோ மலை பாம்புக்கோ இரையாகி இருக்க கூடாதா அப்படின்னு அவங்க வேதனை கண்ணீர் வடிச்சாங்க. ஆசானோட கால்ல விழுந்து அந்த கால்களை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு எங்களுக்காக இரக்கம் காட்டுங்கள்னு கெஞ்ச வேண்டும் போல இருந்துச்சு. ஆனா பேச நா எழாம உடலும் அசைவற்று போனது போல அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டாங்க. சின்னமலை கொழுந்துடைய முகத்தை சிலம்பாயி தாங்க முடியாத வருத்தமோடு பார்த்தா. தன் மனைவியுடைய மனம் படும் பாட்டை சின்னமலை கொழுந்து புரிந்து கொண்டாரு. அதனால ஆசான் கிட்ட பேசி பார்த்தா பயன் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவரு பக்கத்துல போனாரு. ஆசான் அவர்களே, தாங்கள் எடுத்துள்ள சபதம் தேவையானது, நிறைவேற்றப்பட வேண்டியது. அதற்கு என்னாலான உதவியை கூட செய்ய தயாராக இருக்கிறேன். இந்த வார்த்தைகள் ஆசானுடைய இதயத்துல சிறிதளவு சினத்தை எழுப்பி இருக்கணும். அதனால அவருடைய முகம் கருத்துச்சு, பதிலிலும் கடுமை இருந்துச்சு. என்னால் கூட முடியும், உமது உதவியை கூட பெற முடியும். ஆனால் எனது சபதம், என்னால் வளர்க்கப்பட்ட என் பிள்ளைகள் பொன்னரும் சங்கருமே என் சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது என் விருப்பம். சின்னமலை கொழுந்து ஆசானுடைய சினத்தை அறிந்து தன்னுடைய கோரிக்கையை விட்டுவிட துணியல. தன் பெண்களுடைய வாழ்க்கை பாலைவனமாகிவிடக் கூடாதுங்கிறதுல அவருக்கு இருந்த அக்கறையினால வராத புன்னகைய தானா வந்தது மாதிரி வரவழைச்சுக்கிட்டு மறுபடியும் பேச்ச தொடர்ந்தாரு. ராச்சாண்டார் மலையில் சிறை வைக்கப்பட்ட என் பெண்களை மீட்டு தந்தால் அவர்களை பொன்னர் சங்கருக்கு மணமுடிப்பதாக நான் தந்த வாக்குறுதி. இதோ என் தங்கை தாமரை நாச்சியார் திருமண கோலத்தில் தன் மகன்களுக்கு என் பெண்களை திருமணம் முடிப்பதாக செய்திட்ட சபதம். இரண்டுமே இணைந்து நிறைவேறுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் கவனிக்கும் போது இப்படி ஒரு எதிர்பாராத தடை என்றால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? இப்படி சொன்ன சின்னமலை கொழுந்து பேச்ச முடிக்க முடியாம விம்மி அழுதே விட்டாரு. அந்த இடத்துல மிக ஆழமான ஒரு மௌனம்.
ஆசான் என்ன பதில் சொல்வதுனே புரியாம அங்கேயோ இங்கேயோ உளவுனாரு. அதுக்கப்புறமா பொன்னர் சங்கர் கிட்ட வந்து நின்னாரு. தன்னுடைய உயர்ந்த தோள்களை மேலும் உயர்த்தி குலுக்குனாரு. உரம் வாய்ந்த கரங்களை தூக்கி தன்னுடைய அன்பு மாணவர்களின் தோள்களை அழுத்தி பிடித்து கொண்டாரு. மெல்லமா சிரிச்சாரு. இதற்கு நீங்கள் தானப்பா பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. சபதத்தை நிறைவேற்றுவதற்காக பிரம்மச்சாரிகளாக இருக்க முடியாது, அது தேவையும் இல்லை அப்படின்னு பொன்னரும் சங்கரும் கூறிவிட மாட்டார்களா அப்படின்னு முத்தாயியும் பவளாயியும் ஒரு கணம் துடிச்சாங்கனாலும், ஐயோ, அப்படி கூறிவிட்டால் அவர்கள் வாக்குறுதி தவறிய வாய்மையற்றவர்கள் என்ற பழிக்கு ஆளாகி விடுவார்களே. வேண்டாம் வேண்டாம், அவர்கள் தங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் உலகின் முன் உறுதியற்ற உள்ளம் படைத்தவர்கள் என்ற அவப்பெயர் அவர்களை அணுக வேண்டாம் அப்படின்னு தங்களுடைய நெஞ்சத்து உதடுகளால பிரார்த்தனை செய்து கொண்டாங்க. ஆசான் தங்களுடைய தோளை பிடிச்சுக்கிட்டு, நீங்களே பதில் சொல்லுங்களப்பா அப்படின்னு சொன்ன உடனே பொன்னர் சங்கர் ரெண்டு பேரும் சின்னமலை கொழுந்துகிட்டு வந்தாங்க. எங்களுக்காக உங்கள் பெண்கள் காத்திருக்க தேவையில்லை, அவர்களுக்கு வேறு நல்ல இடமாக பார்த்து மணம் முடியுங்கள். ஆசானிடம் நாங்கள் செய்து கொடுத்துள்ள சத்தியத்தை காப்பாற்றுவதே எங்கள் வாழ்வின் முக்கியமான லட்சியம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இந்த பதில சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முத்தாயும் பவளாயும் ஆவேசம் வந்தவர்கள் மாதிரி அலறிட்டாங்க. அந்த கூடத்துல அவ்வளவு பேர் நிற்கிறாங்களே அப்படிங்கிற நாணமோ அச்சமோ அவங்கள தடுக்கல. ஓடோடி வந்து சின்னமலை கொழுந்து சிலம்பாயி இருவருடைய கால்களையும் பிடிச்சுக்கிட்டு கதறி அழுதாங்க. அப்பா, அம்மா, நாங்கள் வாழ்வதாக இருந்தால் அவர்களை திருமணம் செய்து கொண்டு வாழ்கிறோம். இல்லாவிட்டால் சாவது ஒன்றே நல்ல வழி எங்களுக்கு. நீங்களும் எங்கள் அத்தையும் நினைத்தபடியே திருமணம் நடக்கட்டும். அவர்கள் ஆசானின் சபதத்தை நிறைவேற்றும் வரையில் உடலுறவு இல்லாமலே இல்வாழ்க்கை நடத்துகிறோம். இப்போதே எங்கள் திருமணத்தை நடத்திவிடுங்கள். அத்தான் இருவரும் ஆசானின் சபதம் முடிக்கும் வரையில் பிரம்மச்சாரிகளாக இருக்கட்டும். மணவிழா என்பது இவர்களோடுதான் எங்களுக்கு, இல்லையேல் எங்கள் பிணங்களைத்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. முத்தாயி பவளாயியுடைய கதறலை கேட்டு மட்டும் இல்ல, அவங்க பொன்னர் சங்கரை மணந்துக்கிட்டு உடலுறவு இல்லாமலே இல்வாழ்க்கை நடத்துவதா சொன்னதுல உள்ள உண்மையான இதய அன்பின் மகிமையை உணர்ந்து கொண்ட ஆசான் அங்கிருந்த எல்லாரையும் பார்த்து அகமலர்ச்சியோடு, இப்போதே திருமணத்தை முடித்துக்கொண்டு என் சபதம் நிறைவேறும் வரையில் பொன்னர் சங்கர் பிரம்மச்சாரிகளாக வாழ்வதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு சின்னமலை கொழுந்து மகிழ்ந்தார்னாலும் இப்போதே திருமணம் என்றால் எப்படி முடியும் அப்படின்னு வியப்பு தெரிவிச்சாரு. குன்றுடையானுடனே, ஏன் முடியாது? இன்று பொழுதுக்குள் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடிக்க எவ்வளவோ ஆட்கள் இருக்கிறார்கள்.
திருமணம் மட்டும்தானே நடத்தப் போகிறோம், மற்ற விஷயங்கள் தான் இப்போது எதுவும் இல்லையே அப்படின்னு தன்னுடைய வெகுளி உள்ளத்தை வெளிச்சம் போட்டு காட்டினான். ராஜ குடும்பத்து திருமணம் என்றால் ஆடம்பரமாக நடத்த வேண்டும், உற்றார் உறவினரை மாத்திரமல்லாமல் ஊரார் அனைவரையும் கூட்ட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் ஆரிச்சம்பட்டி அரண்மனையில் உள்ளவர்களாவது வர வேண்டாமா? அதுபோல குடையூர் மாளிகையில் உள்ளவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டாமா? இந்த கூட்டமெல்லாம் தேவையில்லை என்றாலும் மாயவருக்கு அழைப்பு அனுப்பி அவர் வந்திருந்து திருமணத்தில் மணமக்களை வாழ்த்த வேண்டாமா? அன்றைக்கே திருமணம் நடத்துறதுக்கு துளி அளவு கூட சம்மதம் இல்லாத சின்னமலை கொழுந்து சொன்ன இந்த கருத்துக்கு சிலம்பாயும் தலையசைச்சா. தாமரை நாச்சியாருக்கும் அது சரின்னே பட்டுச்சு. ஆரிச்சம்பட்டியார் சொல்வதிலும் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது அப்படின்னு குன்றுடையான் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு மசச்சாமிங்கிற அழகான அடைமொழிக்கு தான் உரியவன்கிறத மறுபடியும் ஒரு முறை நிரூபிச்சுக்கிட்டான். திருமணத்தை பத்தி ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர்றதுக்குள்ளேயே சின்னமலை கொழுந்து திடுக்கிட வைக்கிற செய்தி ஒண்ணு வந்துருச்சு. செய்தியை சுமந்து கொண்டு வந்தவ ஆரிச்சம்பட்டியை சேர்ந்த ஒரு விவசாயி, வாலிப வயதினன். போர் வீரனுக்கு உரிய உடை எதுவும் அணியாவிட்டாலும் அவனுடைய கையில ரத்தம் தோய்ந்த ஈட்டி ஒண்ணு இருந்துச்சு. அவனை அழைச்சுக்கிட்டு வந்த சங்கரமலை கோட்டை வீரர்கள் அவனை சின்னமலை கொழுந்தும் மத்தவங்களும் உரையாடி கொண்டிருந்த கூடத்துல விட்டுட்டு போனாங்க. நான் ஆரிச்சம்பட்டியிலிருந்து வருகிறேன் அப்படின்னு அந்த வீரவாலிபன் சொன்னான். அப்படியா? ஈட்டியில் ரத்தம் தோய்ந்திருக்கிறதே, என்ன காரணம் அப்படின்னு சின்னமலை கொழுந்து கேட்டாரு. நான் ஊரிலிருந்து தங்களுக்கு செய்தி சொல்ல ஓடி வரும்போது வடநாட்டு வீரன் ஒருவன் எதிர் நின்று தடுத்தான். அவன் கையிலிருந்த ஈட்டியை பிடுங்கி அவனை குத்தி சாய்த்து விட்டு ஓடி வந்தேன்னு அந்த வாலிபன் சொன்னான். என்ன செய்தி சொல்ல வந்தாயின்னு சின்னமலை கொழுந்து கேட்டாரு. வடநாட்டு மாந்தியப்பன் படையை ஆரிச்சம்பட்டி வீரர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை அப்படின்னு அந்த வாலிபன் சொன்னான். அதனால் என்ன ஆயிற்றுன்னு சின்னமலை கொழுந்து கேட்டாரு. மாந்தியப்பன் நமது அரண்மனைக்குள் நுழைந்து விட்டான். வடநாட்டு கொடி நமது கோட்டை முகப்பில் பறக்க விடப்பட்டு விட்டது. ஆரிச்சம்பட்டியை கைப்பற்றிய வடநாட்டு வீரர்கள் நடத்தும் அக்கிரமங்களுக்கு எல்லையே இல்லை. வீடுகளில் புகுந்து கொள்ளையடிக்கிறார்கள். வீதிகளில் பெண்கள் நடமாட முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் அழுகுரல்கள் தான் கேட்கிறது அப்படின்னு அந்த வாலிபன் சொன்னான். ஆ, என்ன ஆரிச்சம்பட்டிக்கு இப்படி ஒரு அவலமா? ஐயோ, கேட்கவே முடியவில்லையே இந்த கொடுமையை அப்படின்னு சின்னமலை கொழுந்து கதறினாரு. நமது ஆரிச்சம்பட்டி அரண்மனையில் வெற்றி விழாவை நடத்தப் போகிறானாம் மாந்தியப்பன். அந்த கேளிக்கை களியாட்டத்தில் அவனது படுக்கைக்கு நல்ல பக்குவமான பருவமடைந்த அழகிய பெண்கள் பத்து பேர் கொண்டு வரப்பட வேண்டுமாம். அவர்களில் அவனுக்கு பிடித்தமான ஒருத்தியை இரவு விருந்துக்கு ஏற்பாடு செய்து கொள்வானாம். மிச்சமுள்ளவர்களை அவனது தளபதிகள் எச்சில் படுத்துவார்களாம். இப்படி பகிரங்கமாகவே அறிவித்துவிட்டு பாவையர்களை வேட்டையாடுகிறார்கள் பாவிகள்னு அந்த வாலிபன் சொன்னான்.
ஆரிச்சம்பட்டியிலிருந்து வந்த விவசாய குடும்பத்து வாலிபன் சின்னமலை கொழுந்துகிட்ட சொன்ன செய்தியை கேட்டு ராக்கியண்ணனுடைய கண்கள் கோவை பழங்களா ஆச்சு. மீசை துடிக்க பல்ல நர நரன்னு கடிச்சாரு. அந்த நாசகாரியத்தை அனுமதிக்கவே முடியாது. நானே போகிறேன். ஆரிச்சம்பட்டியை மாந்தியப்பனிடமிருந்து மீட்கும் போராட்டத்தில் நான் மடிந்தாலும் பரவாயில்லை. போர் வீரர்கள் புல்லர்களாக மாறி சேட்டைகள் செய்வதை சகித்துக் கொண்டிருக்க முடியாது அப்படின்னு இடியென ஒலித்தாரு ராக்கியண்ணன். அப்ப பொன்னரும் சங்கரும் தங்களுடைய ஆசான அமைதிப்படுத்தி, நாங்கள் இருவரும் சென்று அந்த மாந்தியப்பனுக்கு புத்தி புகட்டி வருகிறோம், ஆணையிடுங்கள் ஆசான் அப்படின்னு வேண்டிக் கொண்டாங்க. என் வேண்டுகோளை சின்னமலை கொழுந்தார் உட்பட அனைவரும் தயவு செய்து கேளுங்கள். சங்கரன்மலை கோட்டைக்குள் வந்துள்ள ஆரிச்சம்பட்டி படை வீரர்களுக்கு பொன்னரும் சங்கரும் தலைமை வகித்து உடனே ஆரிச்சம்பட்டி சென்று மாந்தியப்பனின் வளநாட்டு படைகளை சந்திக்கட்டும். இருவரும் புறப்படுவதற்கு முன்பாக இப்பொழுதே அவர்களின் திருமணத்தை இங்கே நடத்தி வைப்போம் அப்படின்னு ஆசான் உணர்ச்சி பெருக்கோடு சொன்னாரு. போர்முனைக்கு போகும்போது திருமணமா? களத்தில் எங்களுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் அதன் பிறகு முத்தாயி பவளாயி கைம்பெண்களாக நிற்க நேரிடாதா? இப்படி பொன்னர் சொன்னதோ முத்தாயி தன்னுடைய விழிகள்ல வழிந்திடும் நீரை துடைத்தவாறு, களத்தில் அல்ல, அடுத்த கணமே அவர்கள் இவ்வுலக வாழ்வை விட்டு போய்விடுவார்கள் என்றாலும் எங்கள் கழுத்தில் அவர்கள் கரங்களால் தான் மாங்கல்யம் ஏறிட வேண்டும் அப்படின்னு சொன்னவாறு தேம்பி தேம்பி அழுதா. சகோதரி அழுகிறத பார்த்த பவளாயியும் விம்மி அழத் தொடங்குனா. தாமரை நாச்சியார் தழுதழுத்த குரல்ல சிலம்பாயிய பார்த்து, திருமணத்தை இப்பொழுதே முடிக்க எனக்கு சம்மதமே அப்படின்னு சொன்னான். சிலம்பாயி மறுப்பு எதுவும் சொல்லல. இரு இல்லத்து அரசிகளும் சொன்ன பிறகு அதற்கு மறுப்பு ஏது அப்படின்னு குன்றுடையான் சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அடுத்த நொடியில அந்த அரண்மனை அவசர திருமண ஏற்பாடுகளால திணறுச்சு.